அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது ஆன்மீக வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பார்க்க போகிறோம்னா, திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயில் பார்க்குறோம். கழுகு இங்கே வழிபடுவதனால இதுக்கு வந்து திருக்கழுக்குன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மலை மேலே இருக்கிற சாமிக்கு பேர் வேதகிரீஸ்வரர், கீழே இருக்கிற சாமி பேர் பக்தவச்சலேஸ்வரர். கீழே வந்து திரிபுர சுந்தரி அம்மன் இருக்கிறாங்க, மேலே சொக்கநாயகி இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற தீர்த்தங்க வந்து பார்த்திங்கன்னா சங்கு தீர்த்தம் பழமையானது. இங்கே இருக்கிற சங்கு தீர்த்தத்துடைய ஸ்பெஷல் என்ன, 12 வருஷத்துக்கு ஒரு முறை வடம்புரி சங்கு உருவாகும். இதுக்கு வந்து என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூஷா விருத்தான் 2 முனிவர்கள் இருக்கிறாங்க. அவங்க சாரூப பதவி வேண்டி தவம் செஞ்சாங்களாம். அப்போ இறைவன் தோன்றி சாயுஜ்ய பதவி தர்றேன், சில காலம் இருங்கன்னு சொல்லும்போது அவங்க கேட்காததுனால அவர் என்ன சொல்கிறார், கழுகுருவம் அடைகன்னு சாபமிடுறாரு. அதனால் முனிவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, கழுகாக மாறிடுறாங்க. அவங்க வந்து மாறிட்டுது இந்த இடத்துல வந்து சம்பு ஆதி என பெயருடைய மலை கோயிலை வலம் வந்து பச்சை தீர்த்த அருகத்தில் இருக்கக்கூடிய பாரில் தினமோறும் அமுது கொண்டு இறைவனை வழிபட்டு வராங்களாம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ராமேஸ்வரத்தில் ஸ்நானம் செஞ்சுட்டு இங்கே ஆகாரம் உண்டு காசியில் போய் ஐக்கியமாவதாக இது வரைக்கும் ஐதீகம் சொல்லிகிட்ருக்குறாங்க. 1000 வருஷத்துக்கு மேலே இது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, சுரகுரு மகாராஜாவுக்கு இந்த தலத்தில் நம்முடைய சிவன் வந்து காட்சியளித்தார். அதுவே வந்து இந்த பெயர் வர காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மனுடைய இன்னொரு கதைன்னு பார்த்தோன்னா, பிரம்மன் 8 மானச புத்தர்கள் இருந்தாங்களாம். அது சாருப்திய பதவிக்காக தான் இருந்தாங்க. சாருப்திய வரவேன்னு கேட்கறது போல் சாயிச்சு அப்படின்னு கேட்டதால் கழுகாக மாறிட்டதான் இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. கழுகுகளுக்கு வந்து அவங்க வந்து சக்கரை பொங்கல், பிரசாதம் இதெல்லாம் கொடுப்பாங்க. சுந்தரர் ஈசனிடம் பொன் பெற்ற தலம்னு சொல்லுவாங்க. இந்த வேதங்களான 4 வேதங்களும் மலையாக அமைந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரர்கள் பல பேர் தாம் செஞ்சு முக்தி அடைந்த தலம். சித்தர்கள் பலரையும் மலையில் வாழ்ந்து தியானம் செய்த தலம். அதாவது இந்த தலத்தை பற்றி திருஞான சம்பந்தனை இறைவன் காதலித்து உறையுமிடம் கழுகுன்றம்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு மாணிக்க வாசருக்கு சுவாமி காட்சி தந்த தலம். நானும் இது அருள் கொடுத்தாரு. பட்டினத்தார் வந்து என் உடல் விழும்போது நீதான் எனக்கு துணை என்று ஈசனை வழிபட்ட தலம் இது. கிட்டத்தட்ட அமராவதி நகருக்கு நிகரான தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கண்டம் வந்து சிவபெருமானாரால் என்றும் 16 வயது பெற்ற தலம் இந்த தலம் தான். அவர் அபிஷேகம் செய்யும் பொழுது தான் வந்து அந்த நீர் வந்து எப்படி எடுத்து அபிஷேகம் பண்ணுறதுன்னு யோசிக்கும் பொழுது அந்த சங்கு தீர்த்தத்துலேருந்து ஒரு சங்கு பிறந்தது தான். அந்த வலம்புரி சங்கு தான் என்ன பண்ணுது, எடுத்து அவர் இது பண்ணார். இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சங்கு தீர்த்தத்தில் உருவாகும். இதுதான் இந்த ஊருடைய மிக பெரிய சிறப்பு. அன்னையிலேருந்து அந்த 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர சங்கை எடுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த சங்கால் அபிஷேகம் பண்ணுறாங்க இறைவனுக்கு, கீழே இருக்கக்கூடிய பக்தவச்சலேஸ்வரர் கோயிலுக்கு. இந்த கோயிலில் வந்து வழிபடுறவங்களுக்கு சித்தப்பிரமை நீங்கும்ன்றது உண்டு. 48 நாள் இந்த குளத்தில் மூழ்கிட்டு வழிபட்டிங்கன்னா அந்த குறை நீங்கும் அப்படின்றது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் சங்கு உருவாக போகுதுன்னா என்ன சிம்டம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு நுரை வருமா, ஓம்கார சப்தம் கேட்குமா, சங்கு வெளியே வந்து நீரில் மிதக்குமா. அதுக்கப்புறம் குருக்கள் நடுவே போய் அதை எடுத்துகிட்டு வந்து பொட்டு வச்சு பூவை வச்சு பக்தவச்சலர் கோயிலுக்கு எடுத்து செல்வாராம். அதுக்கப்புறம் ஆபரண அறையில் வச்சுருவாங்களாம். மலை மேலே உள்ள சிவன் இருக்கார்ல, வேதகிரீஸ்வரர், அவர் வந்து இந்திரன் வந்து பூஜித்த தலம் அது. இந்திரன் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இடியாக வந்து அந்த மலையில் விழுவாராம். சிவலிங்கத்தை சுற்றி பயங்கர சூடாக இருக்குமா, வெப்பம் அதிகமாக இருக்குமா. ஆனால் அந்த இடி விழுந்தால் கூட இதுக்கு எதுவுமே ஆகாதான். அதுதான் வந்து அந்த மலையுடைய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னை திரிபுர சுந்தரி சுயம்பு வடிவமாக இருக்கிறாங்களாம். அவங்களுக்கு வந்து வருஷத்தில் 3 தடவை தான் வந்து அபிஷேகமே பண்ணுவாங்களாம். மற்றபடி பூஜை தான் பண்ணுவாங்க. 12 வருஷத்துக்கு ஒரு முறை கன்னி லக்னத்தில் குரு பிரவேசிக்கும் பொழுது லட்ச தீப விழா பண்ணுறாங்க. மற்றபடி திருமண வரம், குழந்தை வரம், ஆஸ்துமா, ரத்த கொதிப்புள்ளவர்கள் எல்லாமே வந்து இதில் இது பண்ணுறாங்க. கிரிவலமும் நிறைய பேர் வராங்க. அப்பேற்பட்ட இந்த சிறப்பான இந்த திருக்கழுக்குன்றம் வந்து பாருங்கள், மன நிம்மதி பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.